அறம் நாடு சேனல் பெருமையுடன் வழங்கும் senior journalist Umapathi fans meet. இயக்குனர் நடிகர் பாக்யராஜ், இயக்குனர் நடிகர் அமீர், சேலம் ஆர் ஆர் தமிழ்செல்வன் மற்றும் பல பிரபலங்கள் கலந்து கொள்ளும் விழா. நாள் மார்ச் ஏழு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை. இடம் Ambika Empire three star hotel, Vadapalani, Chennai. Limited seats தான் இருக்கு, உடனே புக் பண்ணுங்க. Booking contact six three eight three five one five six double five. Buffet டின்னரோட டீடைல்டா பல விஷயத்தை பேச போறோம். புக் பண்ணிட்டு.
நேரில் வாங்க, நிறையா பேசலாம்.
எங்க போனாலும் மோடி தமிழை பத்தி ரொம்ப பெருமையா பேசுறாரு அப்படின்னு பாஜக காரங்க சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே கடந்த பத்து வருஷத்துல இந்த தமிழ் மொழியை ஒட்டுமொத்தமா காலி பண்றதுக்கு இந்த மோடி அரசாங்கமும் இந்த நிதித்துறையும் என்ன பண்ணிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இது குறித்து மிக மிக விரிவாக ஆதாரத்தை ரெண்டு பக்கத்துக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ட்விட்டர்ல வெளியிட்டிருக்காரு. அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையை படிச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. போற பக்கம்லாம் தமிழை பத்தி பெருமையா மட்டும் பேசிட்டு, ஆனா உள்நோக்கத்தோட தமிழை ஒட்டுமொத்தமா சாகடிக்கிறதுக்கு ஒரு வேலை திட்டத்தை போட்டிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ரெண்டு பக்க அறிக்கை என்ன, அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் என்ன? சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்கு பதினெட்டு யூனிவர்சிட்டி, எழுநூத்தி அறுபது காலேஜ் டிபார்ட்மெண்ட்ஸ், ஆதார் சன்ஸ்கிருத் மகாவித்யாலயங்கிற பேர்ல இருபத்தி ஆறு இன்ஸ்டிடியூஷன் மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியில செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ராஷ்டிரிய சன்ஸ்கிருத் சன்சத்ங்கிற பேர்ல அறுபத்தி மூணு இன்ஸ்டிடியூட் சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்காகவே உருவாக்கப்பட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. கடந்த பத்து ஆண்டுகளில் மோடி அரசாங்கம் சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்காக இத்தனை நிறுவனங்களை உருவாக்கி இவ்வளவு பணத்தை கொட்டி கூச்சிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இது யாருடைய பணம்? இதே காலகட்டத்தில் கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழை வளர்ப்பதற்கு இருக்கக்கூடிய செம்மொழி ஆய்வு நிறுவனத்துக்கு எவ்வளவு பணம் ஒதுக்கி இருக்காங்க? இதே காலகட்டத்தில் ஆரிய வேத மருத்துவமான ஆயுர்வேதத்துக்கு பதிமூணு நிறுவனத்துக்கு எக்கச்சக்கமான கோடிகள் பணம் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா தமிழ்நாட்டினுடைய சித்த மருத்துவத்துக்கு எவ்வளவு பணம் ஒதுக்குறோம் அப்படிங்கிறது குறித்து ஏன் அரசு தரப்பிலிருந்து எந்த டேட்டாவும் வெளியே வர மாட்டேங்குது? ஒட்டுமொத்தமாக இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? தமிழ்நாடு முதலமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை மோடி அரசாங்கத்தின் முகத்திரையை கிழித்திருக்கிறதா? வணக்கம், அது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. நேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் ரெண்டு பக்கத்துக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில பல விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு. குறிப்பாக அண்ணா ஹிந்தி மொழி கொள்கையை பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறது குறித்து முதல் பக்கத்திலேயே வந்து திரு முதலமைச்சர் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது குறிப்பா அண்ணா அந்த காலகட்டத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தி அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன குழுவோட மொழி தான், ஒரு சின்ன ரீஜனில் இருக்கக்கூடிய ரொம்ப குறைவான மக்கள் பேசக்கூடிய மொழி தான், இந்தியாவினுடைய பெரும்பான்மை மொழி கிடையாது அப்படின்னு அண்ணா பேசின கொட்டேஷன்ஸை வந்து எடுத்து முன் வச்சு அண்ணா பேசின கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கருத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுலேயே அண்ணா உறுதிப்பட பேசியிருக்காரு. குறிப்பாக பாராளுமன்றத்திலே அண்ணா பேசியிருக்காரு. இந்த கருத்தை வந்து பேசிட்டு ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டாஸையும் தமிழ்நாடு முதலமைச்சர் வெளியிட்டிருக்காங்க. இதுல முதல்ல நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு நிலம் இருக்கு. தமிழ் மொழிக்கு தமிழ் நிலம் இருக்கு, மலையாள மொழிக்கு மலையாள நிலம் இருக்கு, காஷ்மீர் மொழிக்கு காஷ்மீர் நிலம் இருக்கு, குஜராத்தி மொழிக்கு குஜராத்தி நிலம் இருக்கு. ஆனா ஹிந்தி அப்படிங்கக்கூடிய மொழிக்கு இல்ல சமஸ்கிருதம் அப்படிங்கக்கூடிய ஸ்பெசிஃபிக்கான மொழிக்கு எந்த ஏரியால அது உருவானது, அந்த மொழியினுடைய நிலம் எது, நிலம் இல்லாம ஒரு மொழி உருவாகிறது ரொம்ப கஷ்டம். அப்ப நிலம் எது அப்படிங்கும்போது ஒரு பெரிய கேள்வி உருவாகுது. இப்போ நீங்கள் வந்து மத்திய பிரதேசோ பீகாரோ இது மாதிரியான மாநிலங்களுக்கு போனீங்க அப்படின்னா அங்கே போஜ்புரி, மைதிலி இது மாதிரி பல மொழிகள் இருக்கு. எந்தெந்த மாநிலத்தில் எந்தெந்த மொழிகள் இருக்கு, எந்தெந்த மாநிலத்தினுடைய பூர்வீக மொழி என்ன, அதனுடைய இலக்கியம் என்ன அப்படின்னு ரொம்ப ஆய்வு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கும். இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து ஹிந்தி மொழின்னு சொல்றாங்க. ஆனால் உண்மையிலேயே உத்தரப்பிரதேசத்துக்கு ஹிந்தி மொழி கிடையாது. அவங்களுக்குன்னு ரீஜனல் மொழி நாலஞ்சு மொழி இருக்கு. அதே மாதிரி பீகார் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா பீகாரி மொழி இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பீகாரிகள் தங்களுடைய தாய்மொழியை விட்டுட்டு ஹிந்தி மொழிக்கு மாறிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானி, ராஜஸ்தானியை ஒட்டுமொத்தமாக கைவிடுற அளவுக்கு ராஜஸ்தானி மக்கள் நகர்த்தப்பட்டுட்டாங்க. அந்த மொழியினுடைய வளர்ச்சிக்கும் எந்த நிதியும் ப்ராப்பராக போய் சேர்றது கிடையாது. இன்னைக்கு பெரும்பாலான ராஜஸ்தானியை சார்ந்தவங்க ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இப்படி வட இந்தியாவில் பல மாநிலங்கள் இந்திமயமாகி விட்டது. இது எல்லாமே இந்த எழுபது ஆண்டுகளில் தான் ஆயிருக்கு. இதைத்தான் அன்னைக்கு அண்ணாதுரை யூகிச்சு சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுலேயே ஹிந்தி ஒரு மைனாரிட்டி லாங்குவேஜா இருக்கு, அது பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்ல வந்தார். இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வெளியிட்டிருக்கூடிய அறிக்கையில ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாரு. நீங்க தமிழை வளர்க்கறதுக்கு எவ்வளவு பணம் ஒதுக்கியிருக்கீங்க, சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்கு நீங்க எவ்வளவு ஒதுக்கியிருக்கீங்க, அந்த கேள்வியை தான் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா முன்வைக்கிறாரு. இதுக்கான விடை எங்க இருக்கு அப்படின்னா அந்த அறிக்கையினுடைய ரெண்டாவது பக்கத்துல தமிழுக்கு நூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் ஒதுக்கியிருக்காங்க கடந்த பத்து பதினோரு ஆண்டுகளில். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செம்மொழி ஆய்வு நிறுவனம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஆய்வு நிறுவனத்துக்கு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய். இதே சமஸ்கிருதத்துக்காக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. தமிழுக்கு வெறும் நூத்தி அறுபது கோடி தான். ஆனா சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி அஞ்சு கோடி ரூபாய், பல மடங்கு அதிகம். நான் என்ன கேட்கிறேன், சமஸ்கிருதம் யாருக்கு தாய்மொழி? இப்ப தமிழ் தாய்மொழி எனக்கு இருக்கு, நான் வரி கட்டுறேன், ஜிஎஸ்டி கட்டுறேன், அதனால தமிழ் மொழியை வளர்க்கறதுக்கு பணம் கொடுக்கணும் நியாயமா. இப்ப சமஸ்கிருதம் யாருக்கு தாய்மொழி, யார் ஜிஎஸ்டி கட்டுறா, எதுக்காக சமஸ்கிருதத்தை நீங்க இந்த அளவுக்கு வளர்க்குறீங்க? இதே மாதிரி தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய தெலுங்கு மக்கள் இருக்காங்க, மலையாளம் பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க, அதே மாதிரி கன்னடம் பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. இவ்வளோ மக்களும் வரி கொடுக்குறாங்க. ஆனா இந்த மொழிகளை எல்லாமே வளர்க்கறதுக்கான நிதியை படிப்படியா குறைக்கிறீங்க குறைக்கிறீங்க இந்த சென்ஸ் பர்சன்டேஜை குறைக்கிறீங்க. சமஸ்கிருதத்துக்கு நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் தமிழுக்கு ஐயாயிரம் கோடி நீங்க ஒதுக்கணும். ஏன்னா எட்டு கோடி மக்கள் இருக்காங்க, எட்டு கோடி மக்கள் வரி கொடுக்குறாங்க. சமஸ்கிருதம் யாருக்குமே தாய்மொழியா இல்லை, அது அபிஷியல் மொழியும் கிடையாது. ஆனா நீங்க சமஸ்கிருத வேத ஆரிய பண்பாடு, வட இந்திய பண்பாடு, வட இந்தியாவில் இருக்கவங்களுக்கு அது புனித மொழி அப்படிங்கிறதுக்காக தென்னிந்தியாவின் எங்களுக்கு புனித மொழியா இருக்கக்கூடிய தமிழுக்கு நீங்க சுத்தமா பணத்தையே ஒதுக்காம சமஸ்கிருதத்துக்கு மட்டுமே ஒதுக்கிட்டு இருக்கிறது எந்த வகையில் நியாயமான விஷயம்? இது இத்தோட நிக்குதானா? இத்தோட நிக்கல. தமிழ்நாட்டில் தமிழை வளர்க்கறதுக்கு ஒரே ஒரு தமிழ் பல்கலைக்கழகம் தான் இருக்குது. ஆனா சமஸ்கிருதத்துக்கு பதினெட்டு யூனிவர்சிட்டிஸ் இருக்கு, ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. நீங்க மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு புதுசாக சமஸ்கிருதத்துக்காக மூணு யூனிவர்சிட்டி இவங்க உருவாக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா எழுநூத்தி அறுபது சன்ஸ்கிரிட் காலேஜஸ் இருக்கு. இந்த சன்ஸ்கிரிட் காலேஜஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் எய்டட் காலேஜஸாக அரசாங்க பணத்தில் நடத்தப்படக்கூடியதா இருக்கு. இப்போ இவங்க உருவாக்கின சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஒரு யூனிவர்சிட்டி, மூணு சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்ல ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி, பதினாலு ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு பார்த்தீங்களா. இதுக்கு எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் ஃபண்டிங் போயிட்டு இருக்கு. குறிப்பாக சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்காக ஸ்பெஷல் ப்ரோக்ராம்ஸ்னூடாக ஃபண்டு போயிட்டே இருக்கு. இதுல இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, இருபத்தி ஆறு சென்ட்ரல் ஸ்கீம்ஸை உருவாக்குறாங்க. இவங்க பணம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, பணத்தை எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா சென்ட்ரல் ஸ்கீம்ஸ்னூடாக சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்காகவே இருபத்தாறு ஸ்கீம்ஸை உருவாக்கியிருக்காங்க. ஆதர்ஸ் சன்ஸ்கிருத் மகாவித்யாலயாஸ் அப்படிங்கிற பேர்ல இந்த பணம் போயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம அறுபத்தி மூணு சான்ஸ்கிரிட் இன்ஸ்டிடியூஷன்ஸ், இது எதுக்கு கீழே வருதுன்னா ராஷ்டிரிய சன்ஸ்கிருத் சன்சத்துக்கு கீழே வருது. இந்த ராஷ்டிரிய சன்ஸ்கிருத் சன்சதம் தான் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய சமஸ்கிருத மொழியை வளர்ப்பதற்கான ஒரு அம்பர்லா நிறுவனமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. காலங்காலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ் பேசக்கூடிய மக்கள், காஷ்மீரி பேசக்கூடிய மக்கள், மணிப்பூரி பேசக்கூடிய மக்கள், குஜராத்தி மராத்தி பேசக்கூடிய மக்களுடைய பணத்தை எல்லாத்தையும் நீங்க வசூல் பண்ணி சமஸ்கிருதத்துக்கு செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, ஹிந்திக்கு செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா தமிழுக்கு எவ்வளவு செலவு பண்றோம், அந்தந்த மாநில மொழிகளுக்கு எவ்வளவு செலவு பண்றோம் அப்படிங்கிறது குறித்து நீங்க வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க. அப்ப என்ன அர்த்தம்னா ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் தமிழ் மொழி இருக்கக்கூடாது, மலையாளம் இருக்கக்கூடாது, அதே போல கன்னடம், தெலுங்கு எது இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஒரு பக்கம் பார்த்தா மோடி எந்த மேடை ஏறினாலும் தமிழ்ல பேசுறாரு, திருக்குறள் சொல்றாரு, யாதும் ஊரே யாவரும் கேளீர் எல்லாம் பேசுறாரு, மங்கி பாத் நிகழ்ச்சியில தமிழ் தான் உலகத்தின் தொன்மையான மொழி அப்படிங்கிறாரு. காசி தமிழ்ச்சங்க நிகழ்ச்சியில போய் நின்றுக்கிட்டு சிவபெருமானுடைய உடுக்கையிலிருந்து வந்தது ரெண்டு மொழி, ஒன்னு தமிழ் இன்னொன்று சான்ஸ்கிரிட் அப்படிங்கிறாங்க. நான் நேரடியா கேட்கிறேன், ஏன் சிவபெருமான் உருவாக்குன அந்த ரெண்டு மொழியில ஒரு மொழிக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ஒதுக்குறீங்க, இன்னொரு மொழிக்கு வெறும் நூத்தி அறுபது கோடி ஒதுக்குறீங்க? சிவபெருமானையே நீங்க ஏமாத்துறீங்களா? இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா சிவபெருமானுக்கே விபூதி அடிக்கிறீங்களா அப்படின்னு தான் கேட்க தோணுது. நீங்க தான் சொல்றீங்க சிவபெருமான் தான் ரெண்டு மொழி உருவாக்குனாரு அப்படின்னு, எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. ஆனா சிவபெருமான் உருவாக்கின அந்த மொழிக்கு எதுக்கு ஒரு மொழிக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி, இன்னொரு மொழிக்கு எதுக்கு நூத்தி அறுபது கோடி? அப்ப ஏதோ ஒரு வகையில தமிழ் மொழியை புகழ்ந்து பேசிட்டு அதை சாவடிக்கிறதுக்கு ஒரு வேலையை நீங்க பாக்குறீங்க. போற பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா புகழ்ந்து புகழ்ந்து பேசுவாங்க, இவங்க பெரியாள், அவங்க பெரியாள், இந்த மொழி பெரியது, அந்த கலாச்சாரம் பெரியது, அந்த பண்பாடு பெரியது. இது முக்கியம் கிடையாது. அந்த மொழியை வளர்க்கறதுக்கு, அந்த கலாச்சாரத்தை வளர்க்கறதுக்கு, அந்த மாநிலத்தை வளர்க்கறதுக்கு, அந்த பண்பாட்டை வளர்க்கறதுக்கு நீங்க எவ்வளவு பணம் ஒதுக்கியிருக்கீங்கிறதான் கேள்வி. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கடந்த அஞ்சு வருஷத்துல தமிழ்நாடு அரசாங்கம் எட்டு லட்சம் கோடி பணம் கொடுத்துருக்கு வரியா. ஒவ்வொரு தமிழனும் கொடுத்துருக்கான். இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்கான், கார்பரேட் டேக்ஸ் கட்டியிருக்கான், ஜிஎஸ்டி ஒவ்வொருத்தனும் கட்டிட்டு இருக்கான். ரோட்ல பிச்சை எடுத்துட்டு இருக்கக்கூடியவன் கூட தண்ணி பாட்டில் வாங்கணும்னா ஜிஎஸ்டி கட்டி தான் வாங்கிட்டு இருக்கான். சாதாரண ஏழை எளிய நடுத்தர மக்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபாய்க்கு பென்சில் வாங்கினா கூட ஜிஎஸ்டி கட்டணும், ஒரு ஒரு ரூபா ஷாம்பு போய் வாங்கினா கூட ஜிஎஸ்டி கட்டணும். இப்போ இத்தனை எட்டு கோடி மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து ஜிஎஸ்டி கட்டி, கார்பரேட் டேக்ஸ் கட்டி, இன்கம் டேக்ஸ் கட்டி இவ்வளோ பணத்தை நாங்கள் மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்கோம். அஞ்சு வருஷத்துல எட்டு லட்சம் கோடி. நீங்க திருப்பி எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி கொடுத்துருக்கீங்க. இந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி இந்த மாநிலத்துக்கு எப்படி பத்தும்? அப்ப எக்கச்சக்கமான பணத்தை இங்கிருந்து நீங்க வசூல் பண்ணிக்கிறீங்க, திருப்பி தரமாட்டுகிறீங்க.
எங்க மொழியை வளர்க்கறதுக்கும் எங்க பண்பாடு கலாச்சாரத்தை வளர்க்கறதுக்கும் நீங்க சுத்தமா ஒத்துழைப்பு தர மாட்டேங்கிறீங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்க. இப்போ வட இந்தியாவில் ஆரிய பார்ப்பன வேத நாகரிகம் அது அவங்களுக்கு அவங்களுக்கு ஆயுர்வேதம் ஒரு மருத்துவம் இருக்கு, நமக்கு சித்த மருத்துவம், நம்ம சித்தர் வழி வந்தவங்க, நமக்கு சித்த மருத்துவம் இருக்கு, ஒரு சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் இருக்கு. அப்போ ஆயுர்வேதத்துக்கு பதிமூணு நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பதிமூணு நிறுவனம் ஆயுர்வேத மெடிசன்ஸ்ல ரிசர்ச் பண்றாங்க, ஆய்வு பண்றாங்க. அது மட்டும் இல்லாம புதுசு புதுசா பல ஸ்கீம்ஸை கொண்டு வந்து மருந்துகளை கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. இப்போ சித்த மருத்துவத்துக்கு நீங்க ஃபண்ட் அலாட் பண்ண மாட்டேங்கிறீங்க. இப்போ ஆயுஷ் நிறுவனத்திற்கு கீழே Central Council for Research on Ayurvedic சயின்ஸ்னு தனியாக இருக்கு, யோகா அண்டு நேச்சுரல் தெரப்பி தனியாக இருக்கு, யுனானிக்கு தனியாக இருக்கு, சித்தாவுக்கு தனியாக இருக்கு, ஹோமியோபதிக்கு தனியாக இருக்கு, எல்லாம் தனித்தனியாக தானே இருக்கு. ஏன் எல்லா பணத்தையும் ஆயுர்வேதத்துக்கு மட்டுமே செலவு பண்றீங்க? கடந்த ஆண்டுல பட்ஜெட்ல நானூத்தி பதிமூணு கோடி ரூபாய் இந்த ஆயுர்வேதத்துக்கு நீங்க ஒதுக்கிருக்கீங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஹோமியோபதிக்கு வெறும் நூத்தி நாற்பத்தி நாலு கோடி தான் ஒதுக்கியிருக்கீங்க. ஏன் ஆயுர்வேதத்துக்கு அவ்வளவு, ஹோமியோபதிக்கு இவ்வளவு? சரி, ஓகே, ரைட்டு. நீங்க யுனானிக்கு எவ்வளவு ஒதுக்கியிருக்கீங்க? வெறும் இரநூத்தி இருபத்தெட்டு கோடி ஒதுக்கியிருக்கீங்க. சரி, இவ்வளோ ஒதுக்குன எதுக்கு ஒதுக்குன சொல்றீங்கல்ல பட்ஜெட்ல, ஏன் சித்த மருத்துவத்துக்கு ஒதுக்குனது மட்டும் வெளியே சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதில் சொல்றது உங்களுக்கு என்ன பிரச்சனை? கவர்மெண்ட் வெப்சைட்ஸில் போய் சித்த மருத்துவத்துக்கு எவ்வளோ ஆயுஷ் மினிஸ்ட்ரி கீழே பணம் ஒதுக்கிருக்குன்னு பார்த்தா டேட்டா இல்லை. ஏன் அதை மறைக்கிறீங்க? அதை மறைக்க வேண்டிய தேவை எங்கிருந்து வருது? ஆயுர்வேதத்தை வளர்க்குறது நீங்கள் பதிமூணு நிறுவனத்தை உருவாக்குவீங்க. ஆனால் எங்கள் சித்தா யூனிவர்சிட்டிக்கு நாங்கள் வைஸ் சான்சலர் போட்டுக்கிறோன்னா நீங்கள் விட மாட்டீங்க. நேரடியாகவே நீதிமன்றமே சொல்லுச்சு, இந்த ஆயுஷ் மினிஸ்ட்ரிக்கு கீழே சித்தாவை வெளியே எடுத்துருங்க, எதுக்கு சும்மா பேருக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. சித்தாங்க ஒன்று இருக்கிறதே இந்த ஆயுஷ் மினிஸ்ட்ரிக்கு தெரியவே இல்லை, அவங்க அதை பொருட்படுத்தவே இல்லை. அப்போ ஒரு மாநிலத்துக்குன்னு ஒரு மருத்துவ முறை இருக்குது, ஒரு மாநிலத்துக்குன்னு ஒரு மொழி இருக்குது, ஒரு மாநிலத்துக்குன்னு ஒரு கலாச்சார பண்பாடு இருக்குது. இதை வளர்க்கறதுக்கு நீங்கள் ஏன் பணம் ஒதுக்க மாட்டேங்கிறீங்க? இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மகாபாரதம், ராமாயணம் இதுக்கெல்லாம் மியூசியம் கட்டுறோம் அப்படிலாம் பேசுகிறீங்க. ஏன் எங்களுக்கு சிலப்பதிகாரம் இருக்குது, மணிமேகலை இருக்குது, இதுக்கு கட்டுங்க. இதை கட்டுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? இப்போ நாங்கள் கொடுக்குற நிதியை நீங்கள் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் ஹிந்தி படிக்கலைன்னா நிதி ஒதுக்க மாட்டேன்னு மிரட்டுறீங்க. எங்களுடைய தாய்மொழியான தமிழை அழிச்சு ஒழிக்கிறதுக்கான வேலையை நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் வாயை திறந்தா தமிழ் தமிழ் புகழ்ந்து பேசுறீங்க. இதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய முரண்பாடாக இருக்குது. இப்போ சிஎம் கொடுத்துருக்கூடிய ரெண்டு பக்கம் அறிக்கையில் அம்பலப்பட்டு போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் நீங்கள் சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கியிருக்கீங்க, தமிழுக்கு வெறும் நூற்றி அறுபது. இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. உங்களுக்கு வந்து தமிழ் ரொம்ப முக்கிய மொழி, புனித மொழியிலலாம் பேசக்கூடிய நிர்மலா சீதாராமன் ஏன் எங்களுக்கு பணம் ஒதுக்கல? நீங்கள் தான் நிதியமைச்சர், நீங்கள் பேசியிருக்கணுமா இல்லையா? நீங்கள் கேட்டால் நான் வந்து தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்கேன், தமிழ்நாடு தான் என்னோட பூர்வீக இடம்னு சொல்றீங்களே, ஏன் சமஸ்கிருதத்தை வளர்க்குறதுக்கு இவ்வளோ பணம் ஒதுக்குறீங்க, தமிழை வளர்க்க ஏன் ஒதுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் ஏன் பாராளுமன்றத்தில் கேட்க மாட்டேங்கிறீங்க? மற்ற தமிழ்நாட்டை சார்ந்த எம்பிக்கள் எந்திரிச்சு ஏதாவது கேள்வி கேட்டால் ஆ ஊன்னு பயங்கர வீரவசனம் எல்லாம் பேசுறீங்க, ரொம்ப ஆட்டிடியூடு காமிக்கிறீங்க. நாம் என்ன கேட்குறோம், உங்கள் ஆட்டிடியூடு ஏன் தமிழ் மொழிக்கு பணம் ஒதுக்காத போது வேலை செய்யலை?
உங்களுக்கு அன்னைக்கு சுயமரியாதை பாதிக்கப்படலையா? நீங்கள் தமிழ்நாட்டில் பிறந்தவங்க தானே, தமிழை வந்து தாய்மொழியாக படிச்சுட்டு போனவங்க தானே. தமிழை தாய்மொழியாக ஏற்றுக்கிட்டாலும் ஏன் சமஸ்கிருதம் உங்களுக்கு முக்கியமான மொழியாக தெரியுது, பெரிய மொழியாக தெரியுது? அப்போ ஏதோ ஒரு வகையில் தமிழை விட உயர்வானதாக சமஸ்கிருதத்தை நிர்மலா சீதாராமன் நினைக்கிறாங்க, மோடி நினைக்கிறாங்க, இன்னும் குறிப்பாக அந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு நினைக்குது, அதை தான் செயல்படுத்துது. ஆனால் பேருக்கு தமிழை போகிற இடத்துலாம் சொல்லிக்கிட்டு தர்றது இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை ஏமாற்றக்கூடிய ஒரு வேலை. இந்த தமிழ்நாட்டில் இந்த தமிழர்களிட்டிருந்து எக்கச்சக்கமான கோடிகளை, லட்சக்கணக்கான கோடிகளை வரியாக வாங்கிட்டு இந்த மொழியை வளர்ப்பதற்கு நீங்க எந்த பங்களிப்புமே செய்யாதது மிகப்பெரிய வருத்தமும் வேதனையுமா இருக்கு. இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சட்டம் ஆர்டிகிள் முன்னூத்தி நாற்பத்தி நாலு என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது ஜனாதிபதியின் தலைமையில முப்பது பேர் கொண்ட ஒரு குழுவை உருவாக்கி, யாரு ஜனாதிபதி முப்பது பேர் கொண்ட ஒரு குழுவை உருவாக்கி இந்தியாவில் ஹிந்தியை எப்படியெல்லாம் அதிகப்படுத்தலாம், அதாவது ஹிந்தி புழக்கத்தை எப்படியெல்லாம் அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு குழு போட்டு அதை பிரச்சாரம் பண்ணுவாங்களாம். அந்த ஹிந்தி மொழியை வளப்படுத்துறதுக்கு இந்துஸ்தானி சமஸ்கிருதத்தை பயன்படுத்துவாங்களாம். இது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு, நாங்கள் இதைத்தான் நடைமுறைப்படுத்துறோம்னு மோடி அரசாங்கம் சொல்றாங்க. அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த முன்னூத்தி நாற்பத்தி நாலு நீக்கப்படணும். ஏன்னா இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் வளர்க்கறதுக்காகவே உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டம். அதுல முன்னூத்தி நாற்பத்தி நாலு ரெண்டு ஏழு என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றியத்தின் அலுவல்களில் மேலும் மேலும் இந்தி பயன்பாடு அதிகரிக்க என்ன வழிகள் உள்ளது, progressive use of Hindi language. அதே மாதிரி three forty four two B என்ன சொல்றாங்கன்னா, ஆங்கில பயன்பாட்டை தடை செய்வதற்கான வழிகள் என்னென்ன, restrictions in the use of English language. இது அரசியலமைப்பு சட்டத்திலேயே இருக்கு. ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி நாலு ஆங்கிலத்தை அழித்தொழித்து விட்டு ஹிந்தியை இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஸ்பேஸை கொடுக்குது. இதுக்கு முப்பது பேர் கொண்ட ஒரு குழு உருவாக்கணும். அந்த குழு ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுப்பான். அந்த ரெக்கமெண்டேஷனை கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணணுமா? நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு மும்மொழி கொள்கை உள்ள வருவதற்கான அடிப்படை காரணமே அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த முன்னூத்தி நாற்பத்தி நாலு தான். இந்த முன்னூத்தி நாற்பத்தி நாலு அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து நீக்காம நாம மோடி அரசாங்கத்தை ஒட்டுமொத்தமாக கட்டுப்படுத்த முடியாது. மோடி மட்டும் கிடையாது, எதிர்காலத்தில் இந்தியாவில் யார் வேணுமானாலும் பிரதமராக வரலாம், எந்த கட்சி வேணாலும் ஆட்சிக்கு வரலாம். இவங்க எல்லாருமே நம்மளை மாதிரி தென் மாநிலங்களில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்து மேலே இந்தியை திணிக்கிறதுக்கு, தமிழை அழிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரே ஆயுதம் இந்த முன்னூத்தி நாற்பத்தி நாலு. இந்த முன்னூத்தி நாற்பத்தி நாலை நாம் இல்லாமல் செய்யாத வரைக்கும் இந்த தமிழ் மொழியை பாதுகாக்கவே முடியாது. நாம் புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்க வேண்டும், மும்மொழி கொள்கையை எதிர்க்கணும், ஹிந்தி இருக்கக்கூடாது. அதே சமயத்துல அரசியலமைப்பு சட்டத்துல இந்த சரத்தையும் நாம் இல்லாமல் பண்ணும்போது மட்டும்தான் நாம தப்பிக்க முடியும். இது மட்டும் இல்லாம தமிழ் மொழியை வளர்க்கறதுக்கான நிதி ஒதுக்கீடுல முறைகள் மாற்றப்படணும். பட்ஜெட்ல தமிழ் மாதிரியான செம்மொழிகளுக்கு எவ்வளவு பணம் ஒதுக்கணுமோ அவ்வளவு பணம் நியாயமாக ஒதுக்கணும். இன்னும் குறிப்பா சொல்ல போனா தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் வரியை பங்கிடும்போது மாநில மொழிகளை வளர்ப்பதற்கான ஒரு தனி ஸ்கீமை உருவாக்கி அந்த ஸ்கீமில் ஒவ்வொரு ஆண்டும் மொத்த வருமானத்தை நீங்கள் வசூல் பண்றீங்க இல்லையா, தமிழ்நாட்டிலேருந்து எட்டு லட்சம் கோடி வசூல் பண்றீங்க இல்லையா, இதுல இத்தனை சதவீதம் தமிழ் மொழி வளர்ச்சி, கலாச்சார பண்பாடு வளர்ச்சிக்கு ஒதுக்கணும்னு தனிச்சட்டம் கொண்டு வரணும். நீங்க எட்டு லட்சம் கோடி வசூல் பண்றீங்களா, இதுல இத்தனை பர்சன்டேஜ், ஒரு பர்சன்டேஜ், ரெண்டு பர்சன்டேஜ், அஞ்சு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது குறிப்பாக தமிழ் மொழியை வளர்ப்பதற்காக, தமிழ் கலாச்சார பண்பாடு இலக்கியங்களை வளர்ப்பதற்காக மட்டுமே செலவு பண்றதுக்காக தனி ஸ்கீம்ஸை கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தா மட்டும்தான் தமிழ் மொழியும் தமிழ் பண்பாடும் கலாச்சாரமும் பாதுகாக்கப்படும்.